மாநில பாதுகாப்பு படையில் துணைநிலை ஆளுநர் என்ற கௌரவ பதவியை பெற்ற இந்தியாவின் முதல் நடிகர். நானூறுக்கும் மேற்பட்ட திரைப்படங்களில் நடித்தவர். இந்திய அரசு இந்திய சினிமாவுக்கு இவர் செய்த பங்களிப்புகளுக்காக இவருக்கு இந்தியாவின் மூன்றாவது மற்றும் நான்காவது உயரிய குடிமை விருதான பத்மஸ்ரீ விருது இரண்டாயிரத்தி ஒன்றாம் ஆண்டிலும் பத்மபூஷன் விருது இரண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டிலும் வழங்கி கௌரவித்தது. மலையாளம், கன்னடம், தமிழ் என பல மொழிகளில் நடித்த மாபெரும் நடிகர் மோகன்லால் அவர்களின் வரலாறை காணலாம். மாபெரும் நடிகர் மோகன்லால் அவர்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபதாம் ஆண்டு மே மாதம் இருபத்தி ஒன்றாம் தேதி கேரளாவின் பத்தனம்திட்டா மாவட்டத்தில் உள்ள இளந்தொரு கிராமத்தில் பிறந்தார். இவர் கேரள அரசின் முன்னாள் அதிகாரியும் சட்ட செயலாளருமான விஸ்வநாதன் நாயர், சாந்தகுமாரி ஆகியோரின் இளைய மகனாவார். இவருக்கு பியா ரேலால் என்ற மூத்த சகோதரர் இருந்தார். இராணுவ பயிற்சியின் போது இரண்டாயிரம் ஆண்டில் இறந்தார். மோகன்லால் அவர்களுக்கு இவரது தாய்வழி மாமா கோபிநாதன் நாயர் பெயரிட்டார். இவர் முதலில் மோகன்லால் என்பதை தேர்ந்தெடுப்பதற்கு முன்பு ரோஷன்லால் என்று பெயரிட முடிவு செய்தார். இருந்தாலும் இவரது தந்தை மோகன்லால் அவர்களுக்கு அவர்களின் குடும்ப பெயரை கொடுப்பதை தவிர்த்தார். அவர்கள் அனைவரும் குடும்ப பெயராக இருக்கும் அவர்களின் ஜாதி பெயரை வைக்கக்கூடாது என்பதில் அவரது தந்தை உறுதியாக இருந்தார். மோகன்லால் அவர்கள் முடவன் முகில் திருவனந்தபுரத்தில் உள்ள தனது தந்தை வழி வீட்டில் வளர்ந்தார். திருவனந்தபுரத்தில் உள்ள அரசு மாதிரி ஆண்கள் மேல்நிலைப் பள்ளியில் படித்த பின்னர் திருவனந்தபுரம் மகாத்மா காந்தி கல்லூரியில் வணிகவியல் இளங்கலை பட்டமும் பெற்றார். மோகன்லால் அவர்கள் மோகன்லால் கம்ப்யூட்டர் பாய் என்ற மேடை நாடகத்தில் ஆறாம் வகுப்பு மாணவராக இருந்தபோது முதன் முதலாக நடித்தார். அதில் தொண்ணூறு வயது முதியவராக நடித்து பாராட்டுக்களையும் பெற்றார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழு மற்றும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி எட்டாம் ஆண்டுகளில் கேரள மாநில மல்யுத்த வாகையாளராக இருந்தார். மோகன்லால் மற்றும் அவரது நண்பர்களான மணியன் பிள்ளை ராஜு, சுரேஷ்குமார், உன்னி, பிரியதர்சன், ரவிக்குமார் மற்றும் இன்னும் பலரால் தயாரிக்கப்பட்ட தீரநோட்டம் திரைப்படத்தின் மூலம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி எட்டாம் ஆண்டில் மோகன்லால் அவர்கள் நடிகராக அறிமுகமானார். குட்டப்பன் என்ற மனநலம் குன்றிய வேலைக்காரனாக மோகன்லால் நடித்தார். தணிக்கையில் ஏற்பட்ட சில பிரச்சனைகளால் படம் குறிப்பிட்ட நேரத்தில் வெளியாகவில்லை. படம் வெளியாக இருபத்தைந்து வருடங்கள் ஆனது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதாம் ஆண்டு காதல் திரைப்படமான மஞ்சில் விரிஞ்சா பூக்கள் திரைப்படத்தில் அறிமுகமானார். இதில் எதிரி கதாபாத்திரத்தில் நடித்தார். அதாவது வில்லனாக நடித்திருந்தார். தொடர்ந்து வில்லன் கதாபாத்திரங்களில் நடித்த பின்னர் அடுத்த இரண்டு ஆண்டுகளில் துணை நடிகராக நடித்தார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஆறாம் ஆண்டில் பல வெற்றிகரமான படங்களில் நடித்த பிறகு முன்னணி நடிகராக ஆனார். அந்த ஆண்டு வெளியான ராஜாவின்டே மகன் என்ற திரைப்படம் இவரை முன்னணி கதாநாயகனாக உயர்த்தியது. நடிகர் மோகன்லால் அவர்கள் மலையாள படங்களில் மட்டுமல்லாமல் ஹிந்தி, தமிழ், தெலுங்கு மற்றும் கன்னட படங்களிலும் நடித்துள்ளார். தமிழ் அரசியல் திரைப்படமான இருவர் திரைப்படத்தில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஏழாம் ஆண்டும், கம்பெனி என்ற திரைப்படத்தில் இரண்டாயிரத்தி இரண்டாம் ஆண்டும் நடித்திருந்தார். இந்தி திரைப்படம் மற்றும் தெலுங்கு திரைப்படமான ஜனதா கேரேஜ் என்ற திரைப்படத்தில் இரண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டு நடித்திருந்தார். சினிமாவில் நடிகர், திரைப்பட தயாரிப்பாளர், பின்னணி பாடகர், திரைப்பட விநியோகஸ்தர் மற்றும் இயக்குனர் என்ற பல துறைகளில் பணியாற்றியவர். பெரும்பாலும் மலையாள, கன்னடா cinema துறையில் நடித்து கொண்டு இருப்பவர். மோகன்லால் அவர்களுக்கு நான்கு தலைமுறைக்கு மேலாக முன்னணி கதாநாயகனாகவே நடித்து வருகின்றார். மேலும் நானூறுக்கும் மேற்பட்ட திரைகளில் நடித்துள்ள இவர் மலையாள சினிமாவில் மோகன்லாலின் பங்களிப்புகளை இந்திய திரையுலகில் உள்ள சமகாலத்தவர்கள் வெகுவாக பாராட்டியும் இருக்கிறார்கள். இந்திய அரசு இந்திய சினிமாவுக்கு இவர் செய்த பங்களிப்புகளுக்காக இவருக்கு இந்தியாவின் மூன்றாவது மற்றும் நான்காவது உயரிய குடியுரிமை விருதான பத்மஸ்ரீ விருது இரண்டாயிரத்தி ஒன்றாம் ஆண்டிலும் இரண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு பத்மபூஷன் விருதும் வழங்கி கௌரவித்தது. இரண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டில் மாநில பாதுகாப்பு படையில் துணைநிலை ஆளுநர் என்ற கௌரவ பதவியை பெற்ற இந்தியாவின் முதல் நடிகராகவும் திகழ்கின்றார். மோகன்லால் அவர்கள் ஐந்து தேசிய திரைப்பட விருதுகளை வென்றுள்ளார். ஜூரி விருது மற்றும் கேரள மாநில திரைப்பட விருதும் பெற்றுள்ளார். கேரள மாநில திரைப்பட விருது ஒன்பது முறை வாங்கியுள்ளார். பிலிம்பேர் விருதுகளும் பல விருதுகள் பெற்றுள்ளார். இரண்டாயிரத்தி பத்தாம் ஆண்டில் ஸ்ரீ சங்கராச்சாரியார் சமஸ்கிருத பல்கலைக்கழகத்திலும் இரண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டில் காலிகட் பல்கலைக்கழகத்திலும் கௌரவ டாக்டர் பட்டங்களை பெற்றுள்ளார். இவர் தனது பரோபகரா முயற்சிகளுக்கும் பெயர் பெற்றவர்.
விஸ்வசாந்தி அறக்கட்டளையை நிறுவியுள்ளார். இது ஒரு லாப நோக்கமற்ற தொண்டு நிறுவனமாகும். சமூகத்தின் பின்தங்கிய பிரிவுகளுக்கு சுகாதாரம் மற்றும் கல்வித்துறைகளில் அதிக தாக்கம் மற்றும் கவனம் செலுத்தும் திட்டங்களை உருவாக்கி வழங்கி வருகின்றார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூன்றாம் ஆண்டு காலகட்டங்களில் இருபத்தி ஐந்திற்கும் மேற்பட்ட திரைப்படங்களில் இவர் வில்லனாகவே நடித்தார். அதன் பிறகுதான் அவர் கதாநாயகனாக உயர்ந்தார். சினிமாவில் மாபெரும் புகழ்பெற்ற நடிகர் மோகன்லால் அவர்கள் தமிழ் திரைப்பட தயாரிப்பாளர் கே பாலாஜி அவர்களின் மகளான சுசித்ரா என்பவரை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி எட்டாம் ஆண்டில் ஏப்ரல் இருபத்தி எட்டாம் தேதி திருமணம் செய்து கொண்டார். இந்த தம்பதியருக்கு பிரணவ் மோகன்லால் மற்றும் விஸ்வமய்யா மோகன்லால் ஆகிய இரண்டு குழந்தைகள் உள்ளனர். மோகன்லாலின் ஒன்னமகன் என்ற திரைப்படத்தில் அறிமுகமான பிரணவ் சில படங்களில் நடித்தார். இந்த திரைப்படம் இரண்டாயிரத்தி ஒன்றாம் ஆண்டு வெளியானது. தனது மகன் சினிமாவில் நடிக்க வேண்டும் என்று விருப்பம் தெரிவித்த போது அதை அவர் எதிர்க்கவில்லை, மறுக்கவில்லை. ஏனென்றால் குழந்தைகளுக்கு இது போன்ற பல லட்சியங்கள் இருக்கலாம். அவர்களுக்கு ஏதாவது ஒன்றை நாம் உணர உதவினால் என்ன பிரச்சனை என்று அவர் பல பேட்டியில் கூறியிருக்கின்றார். இவர் கொச்சியில் வசித்து வருகின்றார். அங்கு அவருக்கு தேவாரத்திலும் எலமக்கரையிலும் வீடுகள் உள்ளன. அவருக்கு சொந்தமாக சென்னையில் வீடுகள், சொந்த ஊரான திருவனந்தபுரம், ஊட்டி, மகாபலிபுரம், அரபியப்பண்ணையில் ஒரு வில்லா மற்றும் துபாயில் உள்ள புர்ஜ் கலிஃபாவில் ஒரு பிளாட் உள்ளது. மோகன்லால் அவர்கள் ஒரு உணவு பிரியர் என்று சொல்லலாம். அவர் மெல்லிசை இசையையும் ரசிக்கிறவர். மோகன்லால் அவர்கள் விதி மற்றும் ஆன்மீகத்தில் தீவிர நம்பிக்கை கொண்டவர். தன்னை ஒரு மதம் மற்றும் ஆன்மீக நபர் என்று விவரித்துக் கொள்கின்றார். மேலும் ஓஷோ, ஜே கிருஷ்ணமூர்த்தி, அரவிந்தோ மற்றும் ரமண மகரிஷி ஆகியோரை படிக்க விரும்புகிறார். அவரது திரையுலக வாழ்க்கை உள்பட அவரது வாழ்க்கையில் நடந்த நிகழ்வுகள் தற்செயலானவை என்று அவர் அடிக்கடி கூறினார். ஆகஸ்ட் இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றாம் ஆண்டில் மோகன்லால் அவர்கள் ஐக்கிய அரபு எமிரேட்ஸின் கோல்டன் விசாவையும் பெற்றிருக்கின்றார். நான்கு தலைமுறை நடிகருடன் நடித்த அவர் நானூறுக்கும் மேற்பட்ட திரைப்படங்களையும் நடித்துள்ளார். மேலும் கேசினோ பிலிம்ஸ், சியர்ஸ் பிலிம்ஸ் மற்றும் பிரணவம் ஆர்ட்ஸ் இன்டர்நேஷனல் ஆகிய மூன்று தயாரிப்பு நிறுவனம் கீழ் படங்களை தயாரித்து அதில் வெற்றியும் கண்டவர். முப்பத்தி மூன்று பாடல்களுக்கு மேல் அவர் பாடியுள்ளார். எல்லாம் அவர் நடித்த படங்களில் பாடியுள்ளார். மேலும் ஏசியா நெட்டில் பிக் பாஸ் இரண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டு முதல் சீசன், பிக் பாஸ் இரண்டாயிரத்தி இருபதில் இரண்டாவது சீசன், பிக் பாஸ் இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் மூன்றாவது சீசன், பிக் பாஸ் இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டு நான்காவது சீசன் மற்றும் ரியாலிட்டி ஷோவை தொகுத்து வழங்கியவர். பிக் பாஸ் மலாயத்தின் ஐந்தாவது சீசன் இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றிலும் கலந்து கொண்டவர். இரண்டாயிரத்தி எட்டாம் ஆண்டில் குருஷேத்ரா படப்பிடிப்பில் அவர் இந்திய இராணுவ அதிகாரியாக நடித்தார். மோகன்லால் அவர்கள் இந்தியாவின் பிராந்திய இராணுவத்தில் சேர விருப்பம் தெரிவித்தார். ஆனால் நாற்பத்தி இரண்டு வயதுக்கு மேற்பட்ட ஆண்கள் தன்னார்வ படையில் சேர தகுதியானவர் என்பதால் அவரால் முடியவில்லை. இரண்டாயிரத்தி எட்டாம் ஆண்டு ஜூலை ஒன்பதாம் தேதி அப்போதைய இராணுவ தளபதி தீபக் கபூரால் லெப்டினன்ட் கர்னல் என்ற கௌரவ பதவியில் அவர் முறையாக பிராந்திய இராணுவத்தில் சேர்க்கப்பட்டார். இந்த விருதை பெறும் முதல் நடிகர் இவர்தான். இரண்டாயிரத்தி பனிரெண்டாம் ஆண்டில் தென்கொரியாவின் குக்கிவேனில் இருந்து டேக் வாண்டோவில் பிளாக் பெல்ட் என்ற கௌரவ பட்டம் அவருக்கு வழங்கப்பட்டது. இந்த பட்டத்தை பெற்ற முதல் தென்னிந்திய நடிகரும் மோகன்லால் அவர் மட்டுமே ஆவார். இவ்வாறு சினிமாவிலும் தனிப்பட்ட வாழ்க்கையிலும் மாபெரும் வெற்றி பெற்று சிறந்த நடிகராக, சிறந்த மனிதராக புகழ்பெற்று விளங்குபவர் மாபெரும் நடிகர் மோகன்லால் அவர்கள். மீண்டும் ஒரு வரலாறோடு சந்திப்போம். சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள்.